Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிகே காலனி வாட்டர் ஃபால்ஸ் check டேமுன்னு சொல்லாங்க. இது கேரள மாநிலத்தில் மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் ஒரு சிறந்த டேம். ஆல்ரெடி ஜூன் மாதத்தில் ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. இப்போ இது ரெண்டாவது வீடியோ. அன்னைக்கு தண்ணி மதகுக்கு மேலே தண்ணி இருந்தது, இன்றைக்கி மதகுக்கு கீழே தண்ணி இருக்குது. எப்படின்னு பார்த்துங்க. அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த நீர்வீழ்ச்சி. அந்த பசங்க வரும் மேலே நின்றுட்டுக்கிறாங்க, மேலே நின்று அந்த பக்கம் குதிக்கிறாங்க. அந்த பக்கம் ஆழம் கம்மி தான். இந்த டேமில் கிட்டத்தட்ட சுமார் இருபது பேர் இறந்துருக்குறாங்க. என்னென்னா இப்போ தண்ணி இல்லைங்க, இப்போ த தண்ணி கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி தண்ணி அதிகமாக வரும்போது குதிக்கும்போது பாறை இடையில போய் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூணு பேர் இறந்தாங்க போன வருஷங்க. வேறு அந்த மதகுக்கு மேலே அன்றைக்கி தண்ணி இருந்தது, இன்றைக்கி மதகுக்கு கீழே தண்ணி இருக்குது. என்னென்னா அங்கே இருக்கிற கொஞ்சம் விவசாயத்துக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தண்ணி வெயில் காலத்தில் கொஞ்சம் கம்மியாகிருக்குது. ஆனால் தண்ணி நிறைய இருக்கும்போது அந்த கால்வா கால்வாயில் உங்களுக்கு இந்த கால்வாய் தாங்க அப்படியே நின்றுட்டு உட்காந்துட்டே சறுக்கிட்டு போகிற மாதிரி அன்றைக்கி வீடியோ போட்டிருப்பேன். இப்போ அன்னைக்கு போட்ட வீடியோக்கும் இன்றைக்கி போட்ட வீடியோக்கும் டிஃப்ரெண்ட். அதாவது யூடியூப்பில் கண்டென்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், விதவிதமாக இருக்கணும். அப்போ தான் ஆடியன்ஸ் பார்ப்பாங்க. ஆடியன்ஸ் பார்க்குறத விட கொஞ்சம் ரசனை நின்றுக்குதுங்க. இந்த மாதிரி வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளை, பெரியவங்களை, சிறுவர் முதல் ஃபேமிலியாக ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போகலாம். அதை விட்டு போட்டு இந்த குடும்ப கதை பார்த்தா உங்களுக்கு எந்த வித நாலேஜும் வராது. இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போனால் உங்கள் குழந்தைங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம். குழந்தைகளுக்கு தண்ணியில் விளையாடுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது இந்த மாதிரி இடத்துக்கு போட்டு கூட்டிகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு உங்கள் குழ குழந்தைகளுக்கு அப்படியே குதூகலமாக இருப்பாங்க. இங்கே வர்றவங்க பூரா பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா இவங்கிறது தான் வர்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான அட்டகாசமான place T K colony water falls. கூகுளில் அடித்து பாருங்கள். மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு நல்ல ஃபால்ஸு. அதாவது அந்த டேமுக்கு அந்த பக்கம் இருக்குதுங்க. அங்கே வந்து யாருக்கும் அலௌடு கிடையாது. அது நடு மலையில் இருக்குதுங்க. பாரு ஒருத்தர் எப்படி நின்று குளிச்சுட்டுக்கிறாருன்னு பாருங்கள். அதாவது பூரா இந்த இடத்துல பூரா தண்ணி ஃபுல்லாக இருந்ததுங்க அன்றைக்கி. இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. என்ன காரணம்னா வெயில், தண்ணியை வரத்து கம்மியாயிடுச்சு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நீர்நிலை சம்பந்தமான வீடியோ. அதை தண்ணியில் விளையாடுறவங்க, தண்ணி பார்த்து ரசிக்கிறவங்க தாராளமாக இது பார்த்து கண்டிப்பாக ரசிப்பாங்க. அதை விட்டு போட்டு யூடியூப்பில் விதவிதமான வீடியோலாம் இருக்குதுங்க. ஒரே மாதிரி வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு போர் அடிக்கும். அது இந்த குடும்ப கதையை பேசிட்டு வீடியோ போ பார்த்தீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு எந்த வித நாலேஜும் வராது. அதுக்காக என்னோடய வீடியோ பார்த்து ரசிக்கணுன்ட்டு ஒரு நாள் நான் சொல்ல மாட்டேங்க. இந்த மாதிரி வீடியோ பார்த்து உங்கள் குழந்தைகளுக்கு காட்டிட்டீங்க காட்டினீங்கன்னா உங்கள் குழந்தை இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிகிட்டு போக சொல்லுங்க. அங்கே பாருங்க எவ்வளோ ஜாலியாக விளையாண்டுக்கிற பாருங்க. குடும்பத்தோட குழந்தைங்க ஜாலியாக விளையாண்டுக்கிறாங்க. இதுதான் நம்மளுக்கு சந்தோஷம். அதை விட்டு போட்டு குடும்ப கதையை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு மென்டல் ப்ரெஷர் தான் வரும். என்னடா எப்போ பார்த்தாலும் யூடியூப்பில் குடும்ப கதையை பேசிகிட்டு இருக்கிறேன்னு அப்படின்ட்டு. மொத்தத்தில் இந்த மாதிரி இடத்துக்கு உங்கள் குழந்தைகளை தாராளமாக கூட்டிகிட்டு போகலாம். அவ்வளோ ஒரு அருமையான இடம் டிகே காலனி வாட்டர் ஃபால்ஸ். இந்த இடத்துக்கு பேரே டிகே காலனி தான் சொல்லுவாங்க. அதாவது நடு ஃபாரஸ்ட்டில் இருக்குதுங்க. ஃபாரஸ்ட்னால் ரெண்டு பக்கம் மலை, நடுவில் ரோடு. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். சுற்றி மரம் தான், நடுவில் தண்ணி, பாறை. அவ்வளோ அருமையான இடம். இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நீங்கள் உங்கள் குழந்தைகளையுமே உங்கள் மனைவிகளெல்லாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது பாரு, அந்த பக்கம் இருந்து மூலிகை தண்ணின்னு தான் சொல்லுவாங்க. அதான் மலையிலேருந்து வர்ற தண்ணி தான். டிகே காலனி வாட்டர் ஃபால்ஸ் கூகுள்லேயே இருக்குதுங்க. நான் வேணால் மேப் போட்டு விட்றேங்க. நீங்கள் ஒரு வெக்கேஷனாக இருந்தால் தாராளமாக உங்கள் குழந்தைகளையும் உங்கள் மனைவிகளையும் உங்கள் அம்மா அப்பா தாராளமாக நீங்கள் கூட்டிகிட்டு போய் சந்தோஷமாக இருங்க. அதை விட்டு போட்டு யூடியூப்பில் உட்காந்துட்டு கறி சாப்பிட்றதுமே குடும்ப கதை பேசுகிறதுமே எந்த வித நாலேஜும் வராது. இந்த மாதிரி சுற்றுச்சூழல் சம்மந்தமாக இயற்கை காட்சிகள் சம்மந்தமாக நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நாலேஜ் வரும். நாலேஜ் என்னென்னா நம்ம குடும்பத்தை வேற எங்கேயா கூட்டிகிட்டு போகலாம், சந்தோஷமாக குடும்பமும் நம்ம சந்தோஷமாக்கிறத நம்ம குடும்பத்தில் இருக்கிறத சந்தோஷப்படுறது தான். இந்த மாதிரி இடத்துக்கு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். டிகே காலனி வாட்டர் ஃபால்ஸு இது ஒரு வீடியோ தான். இன்னும் ரெண்டு மூணு வீடியோ இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலின்னா தாராளமாக உங்கள் ஒர்க்கை போய் பார்க்கலாம். என்னோடய வீடியோ பார்த்து ரசிக்கணும்னு ஒரு நாள் சொல்ல மாட்டேங்க. பிடித்திருந்தால் டெவலப்பாக பார்க்கலாம், உங்கள் குழந்தைகளுக்கும் காட்டலாம், உங்கள் குடும்பத்தாருக்கும் காட்டலாம். இது ஒரு நீர்நிலை சம்பந்தமான வீடியோ. டிகே காலனி வாட்டர் ஃபால்ஸில் அருமையான இடம். கேரளாவில் உள்ள மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் அருமையான இருக்கிற ஒரு ஃபால்ஸு. வெக்கேஷன் டைம் இருந்துச்சுன்னா நீங்களும் கூட்டிகிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.